ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோம்னா டென் பட்டி காட்டன் மறுபடியும் பார்க்க போகிறோம். ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஏன் எத்தனை நாளாக வீடியோ வரலன்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க. பர்ச்சேஸுக்கு போனதுனால என்னால் வீடியோ போட முடியல. இன்றைக்கி தான் வந்திருக்கேன். இன்னும் நிறைய பர்ச்சேஸ் பேலன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் ஷார்ட்ஸில் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய பர்ச்சேஸ் வீடியோ தான் போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட வீடியோவை நீங்கள் பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணுங்க. சாரீ பார்க்கலாங்களா? ஒன்றுன்னா பார்க்கலாங்க. இது நல்லா எல்லோ கலர் வித் க்ரீனுங்க, நல்லா டார்க் க்ரீனு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்படி வந்துடும். சாரியில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒட்டியிருக்கோங்க, இருபத்தொன்று அப்படின்னு ஒரு நம்பர் ஒட்டியிருக்கோம் பாருங்கள். இந்த நம்பரை சொல்லி கூட நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கலாங்க. டென் பட்டி காட்டன் அப்படின்னு சொல்லி இந்த நம்பர் இருபத்தொன்னுன்னு சொன்னீங்கனாலே உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்பிடுவாங்க. நீங்கள் பார்த்து ஆர்டர் கொடுக்குறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீ இந்த சாரீ எப்படி ஆர்டர் போடுறதுனா கீழே ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் அனுப்புனீங்கனாலே எல்லா ஃபோட்டோஸ் உங்களுக்கு எல்லாமே அனுப்பிடுவாங்க. என்ன மாதிரி சாரீ வேணும்னு கேட்டிங்கனாலும் அனுப்பிடுவாங்க, ப்ளவுஸ் கேட்டிங்கனாலும் அனுப்பிடுவாங்க, இன்ஸ்கர்ட் கேட்டிங்கனாலும் அனுப்பிடுவாங்க. என்ன மாதிரி லேடிஸுக்கு தேவையான என்னென்ன பொருள் வேணுமோ எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிடுவாங்க. நீங்கள் ஃபோட்டோவை காமிச்சு நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இல்லை ரெகுலராக எங்களோட அப்டேட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. அந்த குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு ரெகுலராக எங்கள்கிட்ட என்ன ப்ராடக்ட் புதுசு புதுசாக வருதோ, இல்லை எங்கள்கிட்ட என்ன ப்ராடக்ட் இருக்கோ இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு உங்கள் குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவோம். நீங்கள் பார்த்து ஆர்டர் கொடுக்குறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கலெக்ஷன் போகலாங்களா? சாரீ நம்பர் இருபத்தொன்னுங்க, டென் பட்டி காட்டன். சொந்தீங்க பாப்பா, டென் பட்டி காட்டனுங்க. இருங்க, ஒரு ஒரு சாரியை காமிக்கிறேன். இது நம்பர் பதினாறுங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்துடும். பதினாறுங்க. இந்த நம்பர் சொன்னீங்கனாலே போதும், அவங்க உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் கொடுக்குறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் கூகுள் பேயில் பணம் போட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கே கொரியர் அனுப்பிச்சிருவாங்க. உங்களோட அட்ரஸ் போட்டு அனுப்பிச்சிருவாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ரீசெல்லராக இருந்தீங்கன்னா எங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட கஸ்டமர் நம்பரு, உங்களோட அட்ரஸ் போட்டு நாங்கள் அவங்க இடத்துக்கு அனுப்பிப்போம். எந்த இடத்துலையுமே எங்களோட அட்ரஸ், எங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எதுவுமே வராதுங்க. இந்த சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுங்க. ப்ளவுஸ் வந்து இப்படி வந்துடும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாங்க, இல்லை நம்பர் சொல்லி ஆர்டர் போட்டுக்கலாங்க. டென் பட்டி காட்டனுங்க, நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. ஃப்ரீ ஷிப்பிங்க, அதை சொல்ல மறந்துட்டேன். Free shipping all over Tamil Nadu free shipping. பத்தொன்பதாம் நம்பருங்க. இதான் ப்ளவுஸு, இது சாரீங்க. சாரீ வித் ப்ளவுஸ் நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீங்க. இது பதினஞ்சுங்க, நம்பர் பார்த்துக்கோங்க, பதினஞ்சு. இதான் அந்த சாரியோட ப்ளவுஸுங்க. சாரி ப்ளவுஸு பதினேழுங்க. நல்லா orange colour with blue colour. உங்கள் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்படி வந்துருங்க. ஒரு மீட்டருங்க ப்ளவுஸு. சாரீ வந்து அஞ்சரை மீட்டருங்க. கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. இது பதினாலுங்க. நல்லா ஆரஞ்சு வித் ப்ளூங்க. ப்ளவுஸ் இப்படி வந்துடும் உங்களுக்கு. நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் பதினாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் கரை இருக்குங்க. நீங்கள் முன்னாடி பார்த்த சாரியில் கரை இருக்காது, இதில் கரை இருக்க மாதிரி இருக்குங்க. இது நம்பர் ஏழு. சாரீ பார்த்தீங்கன்னா நல்லா ஆரஞ்சு கலர் வித் க்ரீனுங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்படி வந்துருங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். குரூப்பில் இல்லாதவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். இது ஒரு நிமிஷம், இந்த மூணு சேலை தனியாக வச்சுட்டு அந்த சேலை மட்டும் அந்த மூ மூணு சேலையுமே தனியாக வச்சுருங்க. கடைசியில் அந்த சாரீ ரேட் சொல்லி போட்டுக்கலாம். நல்லா சாக்லேட் ப்ரௌன் கலருங்க. காப்பி கலர் பார்டரு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இப்படி வந்துருங்க. சரிங்களா? நம்பர் வந்து ஆறுங்க. நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. நல்லா எல்லோ வித் மயில் கழுத்து கலருங்க. நம்பர் ஒம்போதுங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இப்படி வந்துடும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துருங்க. நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங். வெளியே அனுப்புனீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் ஷிப்பிங் சார்ஜ் நாங்கள் போட்டுக்குவோம், ஐம்பது பர்சன்ட் நீங்கள் நாங்கள் போட்டுக்கணும். ரீசெலர்ஸு. மெரூன் கலருங்க. க்ரீன் வித் மெரூன் கலருங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா நம்பர் பத்தொம்போதுங்க. பத்து பதினொன்றுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்பர் பதிமூணு. ப்ளவுஸ் வந்துருங்க. நம்பர் பத்துங்க. நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் தெரியுதுங்களா? இதான் நம்பர். நம்பர் பத்து. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்படி வந்துருங்க. டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்கள் ரேட் எல்லாமே மற்ற இடத்துல விட எங்களோட ரேட் இன்னும் பத்து ரூபா இருபது ரூபா கம்மியாக தாங்க வரும். ஹோல்சேல் ரேட்டு தான். நல்லா க்ரீன் வித் பிங்க் கலருங்க. இந்த சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு. ப்ளவுஸ் இப்படி வந்துடும். சாரீ இது சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா மூணுங்க. ப்ளவுஸுங்க. இது சாரீ. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்த சாரியில் கரை இருந்தது, இதில் கரை இல்லைங்க. இந்த சாரீ ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபாங்க. ப்ளவுஸ் இப்படி வந்துருங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று. இது சாரீ நம்பர் எட்டு. சாரீ இப்படி வந்துருங்க. ப்ளவுஸ் வந்து இப்படி வந்துருங்க. இது சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டுங்க. இதாங்க ப்ளவுஸு. ப்ளவுஸ் வித் சாரீ இப்படி வந்துருங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் கலெக்ஷனில் பார்க்கலாம். பாய்.